வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இப்போ இங்கே எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் உள்ள படிக்கிற பிள்ளைங்களை பற்றி தாங்க பேச போகிறோம். படிக்கிற பிள்ளைங்களை நம்ம இப்படி இப்போ வந்து இப்போ இருக்க கால சூழ்நிலையில் எப்படி பாதுகாப்பாக வச்சுருக்கோம், அவங்க என்னென்ன அவஸ்தையெல்லாம் படுறாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். இப்போல்லாம் பிள்ளைங்களை காலையில் எந்திரிச்சு அவசர அவசரமாக கிளப்பி அதுங்களை ஒரு ஒரு அவசரமான சூழ்நிலையில் அதுங்களை வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்றோம். பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டு அது வந்து ஒரு நிம்மதியாக ஒரு சேஃப்டியாக போயிட்டு வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இல்லை. நிறைய விபத்து, நிறைய சண்டை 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 போடுதுங்க. அதுங்களுக்கு அதுங்களே ஒரு பிரச்சனையை உருவாக்கிக்கிறாங்க. இந்த மாதிரி நிறைய நடக்குது ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு. இன்னும் சில பிள்ளைங்க போயிட்டு வீட்டுக்கு உயிரோடு வருவாங்களா அப்படிங்கிறதே இப்போ வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நிறைய இடத்துல நிறைய சம்பவம் அசம்பாவிதங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. நாங்கள் படிக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் இல்லவே இல்லை. இப்போ எங்கள் ஊர்லேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் 4 6 கிலோமீட்டர் வந்து ஸ்கூலுக்கு போகணும் அப்படின்னா நாங்கள்லாம் படிக்கிறதுக்கு 7 மணிக்கெல்லாம் நடந்தே தான் போவோம். டயத்துக்கு தான் பஸ்ஸு. ஒரு 1 2 பிள்ளைங்க வேணால் சைக்கிளில் வருங்க. நாங்கள்லாம் நடந்தே தான் போவோம், நடந்தே தான் வருவோம். காட்டு பாதை தான் போகணும், காட்டு பாதை தான் வரணும். கொஞ்சம் தூரம் காடு தள்ளி ஒரு ஊர் இருக்கும். ஆனாலும் பார்த்துக்கோங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. பொம்பளை பிள்ளைங்க ஸ்கூல் போயிட்டு வருதுங்க அப்படின்னா அதுங்களுக்கு முகம் தெரியாதவங்க கூட அப்படி ஒரு பாதுகாப்பு கொடுத்து அதுங்க பத்திரமா வீடு போய் சேரணும். வெளியூருக்கு வருதுங்க படிக்கிறதுக்கு பொம்பளை பிள்ளைங்க, எந்த பிள்ளைனாலும் சரி, பொம்பளை பிள்ளை ஆம்பளை பிள்ளை எந்த பிள்ளைனாலும் சரி, அதுங்க வந்து ஒரு நிம்மதியாக வீடுகளுக்கு போய் சேரணும் அப்படின்னு எல்லாருமே அக்கறைப்படுவாங்க. எந்த ஒரு சூழ்நிலைனாலும் எல்லாருமே பாதுகாப்பு கொடுப்பாங்க. நம்ம தனியாக போகிறோம், கொஞ்சம் இருட்டிடுச்சு அப்படின்னா ஏதாச்சும் ஒரு வகையில் துணைக்கு யாரையாச்சும் அனுப்புவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய நடந்துச்சு முன்னாடிலாம். பயங்கிறது கிடையாது. எந்நேரம்னாலும் பிள்ளைங்க வீடு வந்து சேர்ந்துரும் அப்படின்னு ஒரு ஒரு தெளிவோடு ஒரு நம்பிக்கையோடு இருந்தாங்க பெற்றவங்க. ஆனால் இப்போ ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்தையிலேருந்து 12th படிக்கிற பிள்ளைங்க வரைக்குமே ஒரு பாதுகாப்பு இல்லை. பொம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாலியல் தொல்லைகள் அது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் இன்னொன்று பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோட கவனக்குறைவு அதுவும் ஒரு பக்கம் நடந்துகிட்ருக்கு. ஒரு ஒரு பிள்ளைங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸு வரல அப்படின்ட்டு காரில் ஸ்கூல்லேருந்து கார் அனுப்பியிருக்காங்க. அதில் நிறைய பிள்ளைங்கள 35 பிள்ளைங்க 40 பிள்ளைங்க அப்படின்னு போகும்போது ஒரு ஒரு பையனுக்கு வந்து மூச்சு திணறல் மாதிரி ஏற்பட்டு அந்த பையன் இறந்து போயிடுறான். அது அப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா +2 பசங்க ஒரு 15 பசங்க சேர்ந்து ஒரு பையனை அடித்தே கொன்றுறாங்க.
அது அப்படின்னா பொம்பளை பிள்ளைங்க பஸ் ஸ்டாண்டில் வச்சு சண்டை போடுதுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ரீல்ஸுக்கு அந்த இதுக்கு லைக் உனக்கு அதிகமாக கிடச்சிருக்கு, எனக்கு அதிகமாக கிடச்சிருக்கு அப்படின்னு பஸ் ஸ்டாண்டில் வச்சு அவ்வளோ ஆளுங்க இருக்காங்க. அங்கே பிள்ளைங்க ஒன்றுக்கு ஒன்று ஓடுதுங்க, இங்கிட்டு ஓடுதுங்க, அங்கிட்டு ஓடுதுங்க, சண்டை பிடிக்குதுங்க பொம்பளை பிள்ளைங்க. அது ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இப்போ முந்தா நாள் 2 நாள் முன்னாடி ரயிலில் போய் ஸ்கூல் பஸ்ஸு போய் மோதிடுச்சு. அப்படியே அப்பளம் போல் நொறுங்கி போய் கிடக்கு. அதில் எத்தனை பிள்ளைங்க என்னன்னு தெரியலை. ஆனால் 3 பிள்ளைங்க மட்டும்தான் காமிக்காங்க. அதில் ஒரே வீட்டில் 2 பிள்ளைங்க, ஒரு பொண்ணு ஒரு பையன். எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். காலையில் ஒரு சாப்பாடு கட்டி கொடுத்து வழி அனுப்பி விட்டு, டாட்டா சொல்லி வழி அனுப்பி விட்ட பிள்ளை வீட்டுக்கு வரல, பிணமாக தான் வருது அப்படிங்கும்போது அந்த பெற்றவங்க மனசு என்ன பாடுபடும்? ஏதோ ஒரு நம்பிக்கையில் தானே நம்மளை எல்லார் மேலே உள்ள ஒரு நம்பிக்கையில் தான் பிள்ளைங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். அந்த இடத்துல பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி ஆச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க? மனசு ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. நிறைய சின்ன பிள்ளைங்க ஸ்கூல் போகுதுங்க வருதுங்க. இதுங்களுக்கெல்லாம் வீட்டில் இருக்க பெற்றவங்க மட்டுமே பாதுகாப்பு கொடுக்க முடியாது, வெளியில் உள்ளவங்களும் பாதுகாப்பு கொடுக்கணும். இது ஒருத்தர் ஒருத்தர் குறை சொன்னால் மட்டும் பத்தாது. குறை சொல்லி என்ன ஆக போகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே ஆக போகிறதில்ல. போன உயிர் போனது தான். ஒரே வீட்டில் 2 பிள்ளைங்க இறந்துருச்சுங்க. எவ்வளோ கஷ்டம், பெற்றவங்களுக்கு எவ்வளோ ஒரு வேதனை. அவங்களாம் என்ன நம்ம உயிரோடு வாழ்ந்து என்ன செய்ய போகிறோன்ற அளவுக்கு தோணும். 2 பிள்ளைங்களும் ஒரே நேரத்தில் இறந்துருச்சு அப்படின்னா மனசு வந்து வெறுமையை மட்டும்தான் சந்திக்கும். அவங்களுக்கு சாப்பிட்றது மூச்சு விடுறது கூட இனிமேல் பிடிக்காது. அவ்வளோ ஒரு மனசு வலியோடு இருப்பாங்க. அதெல்லாம் மாறணும். அந்த இடத்துல ஒருத்தர் மேலே ஒருத்தர் தப்பு சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த தப்புக்கு விடை வந்து ஒன்றுமே இல்லை. இறந்த பிள்ளைங்க உயிரோடு வரப்போகுதுன்னா இல்லை. இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சமுதாயத்தில் மாறணும். அது மாதிரி பிள்ளைங்களை ஸ்கூல் கூப்பிட்டு போகிற பெற்றோர்களும் வந்து கொஞ்சம் அவசரம் இல்லாமல் ஒரு நிதானத்தோடு போயிட்டு நிதானத்தோடு வரணும். டூ வீலரில் போய் அதுங்க போய் வண்டிக்குள்ளே போய் விட்டுறாங்க, லாரிக்குள்ளே, வேனுக்குள்ளே, டூ வீலரில் போகிறவங்க. அவங்களுமே கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக பிள்ளைங்கள பத்திரமா கூட்டு போயிட்டு பத்திரமா கூட்டு வரணும். நாளைய வந்து வருங்கால தூண்கள் பிள்ளைங்க, நம்மளோட எதிர்காலம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பெற்றவங்களும் சரி, வெளியில் உள்ளவங்களும் சரி, முடிஞ்ச வரைக்கும் நம்ம பிள்ளைங்கள நம்ம கவனமாக பார்த்துக்கிறணும். நம்ம கவனமாக ஒரு ஸ்கூல் டிரைவர் ஆகட்டும், பெற்ற பிள்ளைங்களாகட்டும், டீச்சருங்களாகட்டும், அம்மா அப்பாவாகட்டும், எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரணையாக ஒரு பாதுகாப்பாக இருந்தோம்னா இந்த மாதிரி விபத்துகள் நடக்கிறத தடுக்கலாம். நமக்கென்ன அப்படின்னு இருக்கிற பட்சத்தில் தான் இந்த மாதிரி விபத்துகள் நடக்குது. ஒருத்தர் பார்வையில் படுது அப்படின்னா அடுத்தடுத்து கொண்டு போகணும். அப்போ தான் அந்த அடுத்து அந்த தப்பு நடக்க முடியாமல் தடுக்க முடியும்.
சரிங்களா? இந்த ட்ரெயினில் போய் அந்த ஆக்சிடெண்ட் ஆனதெல்லாம் எனக்கு மனசை வந்து ரொம்பவே பாதிச்சிருச்சு. அதான் உங்கள்கிட்ட ஒரு வீடியோவாக போடலாம் அப்படின்ட்டு எடுத்து போடுறேன். இதில் எதுவும் குறை நிறைகள் இருந்தால் சாரி, மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தோணுனதை பேசுகிறேன். சரிங்களா? ஓகேங்க, பாய். பார்த்து பத்திரமா இருங்க. ஓகே, பாய்.